அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மட்டன் வச்சு ஒரு மசால் வடை செய்யலாம். அது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். மட்டன் அதுக்கு வந்து ஒரு 250 1/4 கிலோ கிட்ட நான் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் சோம்பு, நல்லா ஒரு கட்டி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஃபஸ்ட்டில் இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எந்த அளவுக்கு வந்து கோர்ஸாக வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு இதன் பிறகு வந்து நான் வடிகட்டி வச்சுருக்கேன் இந்த பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து கடலை பருப்பை கோர்ஸாக அரைச்சிட்டு வர போகிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். இப்போ கோர்ஸாக வந்து ஒரு 70% வந்து இருக்கும். அது இடையில இடையில வந்து அந்த முழுசும் இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். இதுலேயே வந்து இதை பாருங்கள், கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலலாம் வந்து நறுக்கி இதில் வச்சுருக்கேன். உப்பு, நான் கோர்ஸாக அரைச்ச காஞ்ச மிளகா, பூண்டு, சோம்பு இது மூணையும் வந்து பொடிச்சு வச்சுருக்கிறது. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா மட்டனை வேக வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் கைமா வாங்கி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்க்கலாம். 75லேருந்து 100 கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கைமா, உப்பு. இப்போ வந்து இதில் வந்து எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு பச்சை மிளகா போடுறோம். நான் இந்த இதுக்கு வந்து கரம் மசாலாலாம் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்க்கலை. இல்லைனா நீங்கள் இந்த கோர்ஸாக பவுடர் அரைக்கும் பொழுது இங்கே பாருங்கள், இந்த கோர்ஸ் பவுடர் அரைக்கும் போது அது கூட ரெண்டே ரெண்டு பட்டையும் ஒரு கிராம்பும் போட்டு கூட அரைச்சிக்கலாம். அது கூட கோர்ஸ் பண்ணிக்கலாம். நான் அதை பண்ணலை. நான் வந்து வெறும் சோம்பு மட்டும் தான் பண்ணியிருக்கிறேன். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை கிராம்பு வாசனை பிடிக்குன்றவங்க கரம் மசாலா ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து மட்டன் எல்லாத்தையுமே வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை வந்து சூடாக்கிட்டுருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம மசால் வடையாக நம்ம தட்டி போட்டு எடுக்க போகிறோம். இந்த கறி, இந்த மட்டனில் செய்கிற மசால் வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன்லேயும் செய்யலாம், ஃபிஷ்ஷில் செய்யலாம், ப்ரானில் செய்யலாம். இந்த வடை இது வந்து நான் தட்டி போடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவும் வந்து மாவு வந்து ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது, உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம அழுத்தி போடும்போது பிடிச்சி அழுத்த வரணும், அவ்வளோதான். இப்போது நம்ம அதில் மாவு இது வந்து எண்ணெய் ஹீட் ஆகிடுதான்னு பார்க்க கொஞ்சோண்டு போடுறோம். இங்கே பாருங்கள், ஹீட் ஆகிருக்கு. நம்ம வடை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். வந்து தட்ட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் உள்ளங்கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இப்படியே போட வேண்டியதான். இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் வந்து ஈஸியாக நம்ம உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணாலே வடை நல்லா வந்துடும். இப்போது எல்லா வடையும் வந்து இதே மாதிரியே நான் தட்ட போகிறேன். தட்டிட்டு அது வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ நல்லா வடையெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போது இந்த வடையை நான் எடுக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், வடையெல்லாம் பாருங்கள் வெந்திருக்கு. இதை நல்லா நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்கணும். ரொம்ப வேகமாக வெந்ததுன்னா அது வந்து உள்ளே வேகாமையே இருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்காது, கருத்து மட்டும் போயிடும். இப்போ பாருங்கள், நான் மீடியமாக இருக்கிற அடுப்பில் தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த கறி வடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை சாஸ் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டில் போட்ட வடையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது நம்ம இதை எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்தால் தான் மேலே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து ஒரு சாஃப்ட்னஸ் மாதிரி இருக்கும். இல்லைன்னா உள்ளே வேகாமல் அந்த மாதிரி இருந்துடும். இதை உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பருப்பு எந்த அளவில் நம்ம அரைச்சிருக்கிறோன்றது. ஒரு ஸ்பூனை வச்சு அதை நான் செஞ்சு காட்டுற பாருங்கள், எப்படி கரக்கரன்னு வந்து சவுண்டு வரும் நல்லா உங்களுக்கு.
இதே போல் நான் எல்லா வடையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக அந்த கறி வடை எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். அது சாப்பிடும் போது டொமேட்டோ சாஸோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இந்த வடையை வந்து மட்டன் மசால் வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.